இந்த வீடியோவை வழங்குவோர் ஆரோக்கியா இயற்கை வைத்திய ஆலயம், இப்போது மதுரையில், and BROLL studios private limited.
Vaithiyan YouTube நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம மிக முக்கியமான ஒரு கீரையை பத்தி பார்க்க இருக்கோம். அகத்திக்கீரை. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிச்சு நம்ம மூளையை சுறுசுறுப்பாக்கி நம்ம ஞாபக மறதியை மறைய செய்யும் அகத்திக்கீரையோட சாராம்சங்களை பத்தி நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கோம். அகத்திக்கீரையில பார்த்தீங்கன்னா விட்டமின் B1 அதிகமாக இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தியையும் மூளை சுறுசுறுப்பு, ஞாபக மறதி இது எல்லாத்தையுமே சரி செஞ்சு நம்மளை சுறுசுறுப்பா ஆரோக்கியமா வச்சிருக்கக்கூடிய அகத்திக்கீரைக்கு நிறைய பெயர்கள் இருக்காம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா அகத்தியம், அச்சம், நுனி, கரீரம், முனிவிருட்சம், வக்ரபுஷ்பம். இதன் பூவானது வளைந்து வக்கரித்து அரிவாள் போல் காணப்படுவதனால் இதற்கு வக்ர புஷ்பம் என்றும் பெயரிட்டு வழங்கப்படுகிறது. நோய் நீக்கும் மூலிகைகளில் அகத்தியும் ஒன்று. இது மரம் போன்று 20லிருந்து 30 அடி வரை உயர்ந்து வளருமா. ஆனாலும் இது செடி வகையை சேர்ந்தது. இதன் குணம், இது சாப்பிடுவதனால் நம்மளுக்கு என்னென்ன பயன்கள் கிடைக்கும் பாருங்க. கொழுப்பை குறைக்கும், மலம் இளக்கும், நாக்கு பூச்சியை கொல்லும், சூட்டை தணிக்கும், வாய் நாற்றத்தை நீக்கும், வாய் புண்ணை நீக்கும், சொறி, சிரங்கு, அரிப்பு முதலிய தோல் நோய்களை குணமாக்கும், நரம்புகளை வலுவடைய செய்யும், கண் பார்வை மிகும், ஆண்மை மிகும், இளமையுண்டாக்கும், பெண்களுக்கு சூதக வலியை நீக்கும். அகத்தி இலை, பூ, பட்டை, வேர் இது எல்லாமே மருத்துவ பயனுடையவை. ஆனால் நம்ம வழக்கத்துல பாத்தீங்கன்னா வெறும் இலையை மட்டும்தான் உணவாகவும் மருந்தாகவும் பயன்படுத்துகிறோம். அகத்திக்கீரையில 63 வகை சத்துக்கள் அடங்கியுள்ளதாக சித்தர்களும் மருத்துவர்களும் கூறியிருக்கின்றனர். அகத்தியின் இளம் பூவும் மொட்டுகளும் உணவாக சமைத்து உண்ணப்படுவதும் உண்டு. இதன் காயையும் கறி சமைத்து உண்ணலாம். அகத்தி இலை சிறிது கைப்புச் சுவையுடையது. அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கொஞ்சம் துவர்க்கும் கொஞ்சம் கசப்பு தன்மை ரெண்டும் சேர்ந்து தன்மையோட இருக்கும். இது உடலில் உண்டாக்கும் விஷ நீர்களை முறித்து வெளியேற்றும், மலச்சிக்கலை போக்கும், பித்தத்தால் உண்டாக்கும் வெப்ப நோய்களையும் உடற் சூட்டையும் தணித்துவிடும். நாம் உண்ணும் உணவு நன்கு ஜீரணமடைய அகத்திக்கீரை உதவுகிறது. பச்சையான அகத்தி இலைகளை கசக்கி பிழிந்து சாறெடுத்து மூக்கினுள் 2 சொட்டு விட்டு வந்தால் மூக்கின் சளி ஜவ்வுகளில் ஏற்படும் அலர்ஜி, ஜலதோஷம் போன்ற நோய்களை குணமாக்கும். அகத்தி இலைகளை வாயில் வைத்து சுவைக்கும் போது வாயில் கிருமிகளால் ஏற்படும் தொற்றுகளை ஒழித்து கட்டுகிறது. உடலில் அடிப்பட்ட காயங்களினால் ஏற்படும் கன்றிப்போன வீக்கங்களுக்கு அகத்தி இலைகளை அரைத்து சுட வைத்து பத்து போட்டீங்கன்னா சிறந்த குணம் கிடைக்கும். பால் கொடுக்கும் தாய்மார்கள் தொடர்ந்து அகத்திக்கீரையை உண்டு வந்தால் நன்கு பால் சுரக்கும். கடுமையான தலைவலி, மலேரியா போன்ற நோய்களையும் குணமடைய செய்யும். அகத்திக்கீரையிலிருந்து பெறப்படும் தைலம் தலைமுடி செழித்து வளரவும் கண் குளிர் அடையவும் பயன்படுகிறது. அகத்திப்பூவின் சாறை கண் பார்வை குறைவை நீக்குவதற்கு பயன்படுத்துகிறார்கள். அகத்திப்பட்டை பெரியம்மை நோயின் ஆரம்ப கட்டத்தில் பயன் கொடுக்கும். உணவில் வாரம் ஒரு நாள் இக்கீரையை சேர்த்து சாப்பிடுவது நல்லது. மலசிக்கல் உள்ளவர்கள், வெயிலில் சுற்றி அலைபவர்கள், காபி டீ அதிகம் குடிச்சி பித்தம் உடலில் அதிகப்பட்டவர்கள் மட்டும் அகத்திக்கீரையை வாரம் ஒரு முறை உணவுடன் உட்கொண்டால் மிகும். மற்றவங்க மாதத்துல 2 முறை அகத்திக்கீரையை உண்டு வரலாம். சிறந்த மருத்துவ பயனுடைய இக்கீரையை அடிக்கடி உண்பதனால் நன்மைக்கு பதில் தீமையே அதிகமாகும். அகத்திக்கீரை பத்தியத்தை முறிக்க வல்லது. அதாவது பத்தியம் இருக்கிறவங்க பத்தியத்தை முறிச்சிரும் அந்த கீரை. ஏன்னா அதோட தன்மை அந்த மாதிரி. ஆதலால் மருந்து உட்கொள்ளும் காலத்திலும் பத்தியம் இருக்கும் காலத்திலும் இக்கீரையை உண்ணவே கூடாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறந்துடாம Vaithiyan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நாங்கள் சென்ட் பண்ற எல்லா வீடியோவும் உங்களை உடனே வந்து சேரும்.